இன்னைக்கு பரோட்டா எம்டி சால்னா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே ஒரு பெரிய தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி. இதை நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, நிலக்கடலை பருப்பு, பொட்டுக்கடலை கொஞ்சம், கல்பாசி. கல்பாசி தான் ரொம்ப முக்கியம் நமக்கு. அந்த அந்த ஸ்மெல்லு டேஸ்ட் எல்லாம் கொடுக்கும். அந்த கடை சால்னா மாதிரியே இருக்கும். கல்பாசி, சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இந்த பிரியாணி இலை, சின்ன இலை ஒரு இலை எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க நிலக்கடலை, பொட்டுக்கடலை, முந்திரி, சோம்பு இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதோட தேங்காவை போட்டுக்கலாம். இதோட நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம்னா எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்து வச்சிருக்க புதினால கொஞ்சம் பாதி புதினாவை எடுத்து இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இன்னும் நம்ம கொஞ்சம் கூட டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக எடுத்து அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 50 ml நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நம்ம நார்மல் ரீஃபண்ட் ஆயிலும் ஊற்றிக்கலாம், எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம சோம்பு லேசாக பொறி விட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சது எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வணக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கலைன்னா நம்ம அரைக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டோட ஒரு துண்டு இஞ்சியும் 3 பூண்டு போட்டு அதோடய சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும். இப்போ பச்சை வாசம் போயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாவே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லியையும் பாதியை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம ஆல்ரெடி பாதி புதினாவை அரைச்சிக்கிட்டோம். மிச்சம் இருக்க புதினாவை இதில் சேர்த்தி நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துறேன். நீங்கள் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக தனி காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். வணங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்கட்டும். கொதிச்சதும் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோன்னா 2 நிமிஷத்தில் கொதிச்சிரும். நிமிஷம் ஆச்சு. 2 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணோன்னா நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நமக்கு அந்த சால்னா தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை நிலக்கடலையெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால வெந்து வரப்போ நமக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் ஆகும் சால்னா. அதனால் நம்ம தண்ணி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 7 நிமிஷம் வேக விடலாம், கொதிக்க விடலாம். மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் கொதிக்க விடலாம். 7 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் கொத்தமல்லியை தூவி நல்லா வாசம் வரும் நமக்கு. கொத்தமல்லி தூவி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கிடலாம். நான் இடையிலேயே ஒரு 2 தடவை ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டேன். அப்போ கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நமக்கு சால்னா ரெடி. இப்போ நமக்கு சுவையான parotta salna, empty salna ready ஆயிடுச்சு. இது பரோட்டாக்கு செம காம்பினேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லிக்கும் இதை சாப்பிட்லாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.